That's all trip இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். சின்ன டவுன்களுக்கு விசேஷம், கோயில், குளம்னு டூர் போறவங்க ஆட்டோ கேப் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த ஆப் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஈரோட்டில் சமூக நீதி மக்கள் கட்சியினர் தீரன் சின்னமலையின் படைத்தளபதி தில்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க கோரிக்கை விடுத்தனர். தீரன் சின்னமலையின் படைத்தளபதி தில்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க கோரி ஈரோட்டில் சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவை சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவீரன் பொல்லான் மற்றும் தளபதி தில்லான் ஆகியோரின் வீர வரலாற்றை தமிழக அரசு பள்ளி பாட புத்தகங்களில் வெளியிட வேண்டும். இவர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் மத்திய அரசு நினைவு தபால் தலை வெளியிட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்தனர்.
மணி மண்டபம் அமைத்திடு. சாதியே பாகுபாடு காட்டாதே காட்டாதே.
இன்றைக்கு தளபதி தில்லானுடைய வீர வரலாற்று செய்திகள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே இன்றைக்கு தளபதி தில்லான் அவர்களுக்கு அவர் மறைந்த அரச்சலூர் நல்லமங்கா வளையத்திலே அவருக்கு நினைவு சின்னமும் மணிமண்டபமும் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்றைக்கு மாவீரன் பொல்லான் பேரவை சார்பில், சமூக நீதி மக்கள் கட்சி சார்பில் அனைத்து அமைப்புகளும் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக தளபதி தில்லான் அவர்களுக்கு அவருடைய சுதந்திர போராட்ட வீரத்தை அங்கீகரித்து அவர்களுக்கு மணிமண்டபமும் உருவச்சிலையும் அமைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு ஏற்கனவே தீரன் சின்னமலை மாளிகை என பெயர் சூட்டப்பட்டுள்ளது பழைய கட்டிடத்துக்கு. ஆனால் புதிய கட்டிடத்திற்கு மாவீரன் பொல்லான் மாளிகை என பெயர் சூட்ட வேண்டும்.